Some are born leaders, some are made leaders. பிறவிலேயே சிலர் தலைவர்கள், ஒரு சிலர் மற்றவர்களால் தலைவர்கள் ஆக்கப்படுகிறார்கள். Annamalai பிறவிலேயே ஒரு தலைவர். வருங்காலத்தில் மிக சிறந்த தலைவன் ஆவதற்கு எனவே பிறந்தவர். 2021 செப்டம்பர் மாதம் தமிழக பாஜக தலைவர் பதவியேற்றவுடன் அவர் ஆற்றிய ஏற்பு உரை இன்றும் கூட நாம் அனைவரும் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த உரையை கேட்கும் போதே நமக்கு தெரிந்துவிடும், இவர்தான் தலைவர் மெட்டீரியல் என்று. அவ்வளவு சிறப்பான உரை. வெகு நாட்களுக்கு பிறகு ஒரு சிறந்த தலைவன் உருவாகிறான் என்ற நம்பிக்கையை தோற்றுவித்தது அந்த உரை. வெகு நாட்களுக்கு பிறகு ஒரு அரசியல்வாதியிடம் இருந்து ஒரு எழுச்சிமிக்க ஆழமான கருத்துக்கள் பொதிந்த ஒரு உரையை கேட்கிறோம் என்று திருப்தி ஏற்பட்டது. சரி, போகிற போக்கில் ஏதோ ஒரு முறை சிறப்பாக பேசினார் என்று எண்ணிவிட வேண்டாம். தன் பதவி காலத்திலும் அதன் பிறகும் இன்று வரை அவர் பேசி வரும் பேச்சுக்கள் அனைத்துமே தொகுப்பு செய்து வெளியிடப்பட வேண்டிய உரைகள்தான். வணிகர் சங்கம், தொழிலதிபர்கள் சங்கம், பள்ளிகள், கல்லூரிகள், ஆன்மீக மேடைகள், அரசியல் மேடைகள், புத்தக வெளியீடு, மாணவர்களுடன் கலந்துரையாடல், பாட்காஸ்ட் என்று எங்கு சென்றாலும் Annamalai யின் உரை தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கும். கருத்து செறிவு இருக்கும், புதிய பார்வை இருக்கும், மக்களின் சிந்தனையை தூண்டும் விதமாக இருக்கும். அவருடைய உரைகளில் அவருடைய உலக ஞானமும் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பை பற்றிய ஆழ்ந்த புரிதலும் வெளிப்படும்.
மோடி ஐயாவுடைய ரத்தத்துல தவறு செய்வதற்கு மோடி ஐயாவுடைய ரத்தத்துல ஒரு ரத்தம் கிடையாது. தவறே பண்ண மாட்டார். குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு மோடி ஐயாவுடைய தாய் 100 வயசுல இறந்த பொழுது கூட கடமையை செய்துவிட்டு 2 மணி நேரத்துல தன்னுடைய பிரதமர் பதவிக்கு திரும்ப வந்து வேலை செஞ்சவர். ஒரு ஒரு நிமிஷமும் கூட இந்த நாடு முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் இந்த மண்ணில் ஒரு பிரச்சனை நீங்க எடுத்து சொல்லும் பொழுது அதை முழுவதுமாக கேட்டுக்கொண்டு அதை சரி செய்வதற்கான முழு முயற்சியில மோடியை இறங்குவார். ஐயா ஒண்ணு இல்லைங்க ஐயா, பாத்துங்க ஐயா, பாத்து ஐயா பாத்து முழுவதுமாக மோடியை இறங்கியிருக்கிறார்.
ஒரு மைய கருத்தை சொல்ல ஆரம்பித்து மெதுவாக அதை வளர்த்து எளிய தமிழில் அனைவரும் புரிந்து கொள்ளும் வண்ணம் வெளிப்படுத்துவார். அவருடைய உரைகள் அனைத்துமே சிறப்பாக கட்டமைக்கப்பட்டிருக்கும். வெல் ஸ்ட்ரக்சர்ட் ஸ்பீச்சஸ் என்று சொல்லலாம். தவறான வார்த்தை பிரயோகம் இருக்காது. தேவைக்கு அதிகமான சொற்களை பயன்படுத்த மாட்டார். சொல்ல வந்ததை மிக குறைந்த வார்த்தைகளில் மிக தெளிவாக சொல்லிவிடுவார். அவருடைய இந்த பண்புதான் அவருக்கு மீண்டும் மீண்டும் அழைப்புகள் குவிய காரணம். ஒரு தலைவனுக்கு மக்களிடத்தில் கனெக்ட் செய்ய எளிமையான மொழி மிக மிக அவசியம். அப்போதுதான் மற்றவர்களின் மனதை வெல்ல முடியும். அண்ணாதுரை, கருணாநிதி போல் எதுகை மோனையுடனும் அலங்கார வார்த்தைகளுடனும் Annamalai க்கு பேச தெரியாது. புகழ்பெற்ற சொல்லாற்றலாலும் சொல்வன்மையும் அவருக்கு இல்லை. He is not a great orator. ஆனால் பேச துவங்கிய ஒரு சில நிமிடங்களிலேயே கூட்டத்தில் அமர்ந்திருக்கும் பாமரனுடனும் மெத்த படித்த அதிபுத்திசாலியுடனும் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு விடுவார். மிக சிறந்த சொற்பொழிவாளர்கள் என்று பெயர் பெற்றவர்கள் கூட பல சமயங்களில் கூட்டத்தினருடன் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள முடியாமல் தவிப்பார்கள். ஆனால் Annamalai ஒருபோதும் இதுபோல் தவித்ததில்லை. வெறும் மேடை உரை மட்டுமல்ல, Annamalai யின் பத்திரிகையாளர் சந்திப்புகள் எல்லாமே டாப் கிளாஸ் தான். Annamalai யின் பத்திரிகையாளர் சந்திப்பு வீடியோ போடவில்லை என்றால் ஊடகங்களுக்கு அன்று டிஆர்பி கிடைக்காது.
டிஆர்பிக்காகவே Annamalai போகும் இடங்களுக்கெல்லாம் ஊடகங்களின் கேமராக்கள் போகும். ஒரு மணி நேர சந்திப்பு என்றாலும் நடுவில் எந்த இடத்திலும் தொய்வில்லாமல் பார்த்துக் கொள்வார் Annamalai. தகுந்த புள்ளி விவரங்களுடன் பேசுவார். சற்றும் சளைக்காமல் சற்றும் திகைக்காமல் எதிர்கருத்துக்களை, அதாவது டிபேட்டிங் பாயிண்ட்ஸ் எடுத்து வைப்பார். அவருடைய புத்தி கூர்மையையும் ஆழ்ந்த திறமையும் ஒவ்வொரு சந்திப்பிலும் தவறாமல் வெளிப்படும்.
நான் திருமாவளவண்ண தமிழ்நாட்டில் தான் இருக்காரா இல்லை ஆகாசா மாதிரி ஒரு நாட்டில் வாழ்றாரான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் இதை பார்த்து என்ன நடக்குது, என்ன வழக்கு, என்ன நடக்குது, எதுவுமே நடக்கலை, எஃப்ஐஆர் லீக் ஆயிருச்சு, அந்த பெண்ணினுடைய ப்ரைவேட் டீட்டெயில்ஸ் வெளியே வந்துருச்சு, இவ்வளோ பேசிகிட்டு இருக்கோம். திருமாவளவண்ணே புதுசாக ஒரு தீவு கட்டி அதில் ரிப்பப்ளிக் ஆஃப் தமிழ்நாடுன்னு பேர் வச்சு உள்ள உட்காந்துருப்பாராட்டிருக்கு. எனக்கு அவரை பிடிக்கும் தலைவராக. ஆனால் சமீபத்தில் அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் எதுவுமே எனக்கு பிடிக்கலிங்கண்ணா. ஒரு நல்ல மனிதர், ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு செயலுக்காக அவர் பேசுகிறதெல்லாம் எப்படிங்க நான் ஏற்றுக்கிறது? ஒரு நல்ல அரசியல் தலைவரை இந்த அளவுக்கு திமுக கூட்டணியில் திமுக பேச வைக்கிறது நினைக்கும் போது எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் இது திருமாவளவன் தான் முதல்ல கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கணும். இந்த வழக்கு போகிற போக்கு, வழக்கில் வரக்கூடிய தவறுகள், உண்மையான குற்றவாளியை பிடிச்சிட்டாங்களா, முன்னுக்கு முரணாக யார் கருத்து சொல்கிறாங்கன்னா ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டருடைய கருத்தும் போலீஸ் கமிஷனுடைய கருத்தும் நேர் எதிராக இருக்குது. இதெல்லாம் திருமாவளவனே முதலாக வந்து கேட்கணும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் இன்றைக்கி அண்ணன் வந்து திமுக அமைச்சர்கள் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறதை விட இன்றைக்கி திருமாவளவன் அண்ணனுடைய சப்போர்ட் அதிகமாக இருக்குது. அதான் எனக்கு அண்ணன் மேலே கோவம். ஒரு நல்ல தலைவர், மக்களுக்காக இருக்கணும்னு பாடுபடக்கூடிய தலைவர், நல்ல ஒரு வாழ்க்கை மக்களுக்காக வாழணும்னு நினைக்கக்கூடிய தலைவரை இந்த மாதிரி திமுக பேச வச்சிருக்கேன்.
பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பெரும்பாலும் ஏதாவது ஒரு பத்திரிகை நிருபருக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் காத்திருக்கும். அதுதான் பத்திரிகையாளர் சந்திப்பின் ஹை பாயிண்ட். அந்த நேரத்துக்காகவே காத்திருப்பார்கள் பத்திரிகையாளர்கள். வீடியோ பார்ப்பவர்களுக்கும் அந்த நேரம் எப்போது வரும் என்ற தவிப்பு ஏற்படும். பத்திரிகையாளர்கள் ஏதாவது தவறான வார்த்தை பிரயோகம் செய்தாலும், நக்கலான கேள்வி கேட்டாலும், தவறான கேள்வி கேட்டாலோ அவ்வளவுதான், அவருக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் நிச்சயம் உண்டு. பிரபல ஆங்கில ஊடகத்திலிருந்து விலகி தனி ஊடகம் ஆரம்பித்த நல்ல அனுபவம் வாய்ந்த பத்திரிகையாளர் சபே அஹ்மதுக்கும் இந்த அனுபவத்தை கொடுத்தார் முற்றிலும் அனுபவமற்ற Annamalai. அதன் பிறகு அந்த பத்திரிகையாளர் தன்னுடைய நலன் கருதி Annamalai பேட்டியை செய்ய போகவில்லை என்று அறிகிறேன். ஒரு சில சமயங்களில் பத்திரிகையாளர்களுடன் கைகலப்பு ஆகிவிடுமோ என்ற பயம் ஏற்படும். குறிப்பாக திராவிட கொத்தடிமைகளாக இருக்கும் சில ஊடகவியலாளர்கள் கேட்கும் கேள்விகள் அப்படி. யாருக்குமே கோபம் வரும். அரசியலில் மாற்றம் வேண்டும் என்ற Annamalai க்கு கோபம் வராதா என்ன? Annamalai யின் பத்திரிகையாளர் சந்திப்புக்கு தினமும் மக்கள் காத்திருக்க வேண்டும் என்ற சூழலை ஏற்படுத்தினார். அவரும் சளைத்ததாக சரித்திரமே இல்லை. Annamalai கொடுத்த பேட்டியில் அரசியல் களம் கொதிநிலைக்கு வந்துவிடும். திமுகவிலிருந்து பதிலடிகளும் கண்டனங்களும் ஏவுகணைகளாக வரும். தோழமை கட்சிகள் தங்கள் பங்குக்கு ஊலையிடுவார்கள். அதற்கு மேல் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று அவர்களுக்கும் தெரியும். தமிழக ஊடகங்களை பொறுத்தவரை Annamalai பேசியதுதான் அன்றைய விவாத தலைப்பு. மற்றவையெல்லாம் இரண்டாம் பட்சம்தான். Annamalai யின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல தெரியாமல் தவிக்கும் திமுகவினருக்கு தங்கள் கோர பசியை எப்படியாவது தீர்த்து கொள்ள வேண்டும். அது எப்படி? Annamalai யை தனிப்பட்ட முறையில் திட்ட வேண்டியதுதான். ஆடு, ஆட்டுக்குட்டி, ஆடு மேய்ப்பவன் என்றெல்லாம் கூறி மகிழ்வார்கள். Annamalai க்கு அரசியல் முதிர்ச்சி இல்லை. Annamalai நேற்று முளைத்த காளான் நாளை இருக்காது. Annamalai யை பிடிக்காத சிலர் கிருஷ்ணகிரியில் ஒரு ஆட்டுக்கு Annamalai என்று பெயரிட்டு அதை நடுரோட்டில் வெட்டி annamalai மீதான தங்கள் எரிச்சலை தீர்த்து கொண்டார்கள். annamalai மீது தனிப்பட்ட முறையில் வெறுப்பை உமிழ்வதும், அவரை தனிப்பட்ட முறையில் தாக்குவதும், annamalai யை உசுப்பேத்தியும் annamalai யை தன் நிலை தடுமாறி கண்ணியத்தை விட்டு ஏதாவது தவறு செய்ய மாட்டாரா என்ற நப்பாசை, இதெல்லாமே விஷுவல் திங்கிங் தான். அதாவது ஒரு வகை கையாலாகாத தனம். ஆனால் annamalai என்றுமே தன் கண்ணியத்தை தவறவிட்டதில்லை, நிலைகுலைந்து போகவில்லை, தவறான எதிர்வினை ஆற்றவில்லை. வார்த்தைகளை அளந்து பேசும் தன் வழக்கத்தை என்றுமே அவர் கைவிடவில்லை. கோயம்புத்தூர் மக்களவை தொகுதியில் annamalai போட்டி போடுகிறார் என்று தெரிந்தவுடன் திமுக செய்தது என்ன தெரியுமா? அநாகரிகமான விளம்பரம். முடிவுகள் வெளியாகும் நாள் ஆட்டை வெட்டி பிரியாணி பண்ண வேண்டியதுதான், எல்லோரும் தயாராக இருங்கள் உடன்பிறப்புகளை என்று அந்த விளம்பரம். இதெல்லாம் பலனளிக்கவில்லை. annamalai எப்படி கட்டுப்படுத்துவது என்று தெரியாமல் விரக்தியின் உச்சிக்கே போய்விட்டது திமுக. இந்த முறை திமுக கையில் எடுத்த ஆயுதம் annamalaiயை கேவலப்படுத்துவது. annamalaiக்கும் அமித்ஷாவுக்கும் சண்டை. டெல்லியில் அமித்ஷா annamalaiக்கு தன்னை சந்திக்க அவகாசம் கொடுக்கவில்லை. annamalai ஏதோ பேச வந்த போது அமித்ஷா முகத்தை திருப்பிக் கொண்டு போனார். இப்படி ஒரு கட்டமைப்பை பரவ விடுவார்கள் திமுக விசுவாசிகள். அதற்கு மூத்த பத்திரிகையாளர்கள் என்று தங்களை தாங்களே சொல்லிக்கொள்ளும் சிலர் இதற்கு துணை போகிறார்கள். ஏதோ இவர்கள் டெல்லிக்கு சென்று நேரில் பார்த்தது போல ஊடக நேர்காணல்களில் வதந்திகளை பரப்புவார்கள். ஆனால் இவை அனைத்துமே பிளாப் ஷோ தான். annamalaiயின் வாயை இவர்களால் மூடவே முடியவில்லை. முதல்வருக்கு தூக்கம் கெட்டது. நாளை என்ன ஆகுமோ, நாளை என்ன செய்தி வருமோ, நாளை annamalai என்ன சொல்வாரோ, நாளை annamalai எப்போது வாய் திறப்பாரோ, நாளை annamalaiயிடம் எந்த திமுக காரன் மாட்டப் போகிறானோ, நாளை annamalai எந்த ஊழலை அம்பலப்படுத்த போகிறாரோ என்ற பயத்தில் முதல்வர் ஸ்டாலின் எப்படி நிம்மதியாக தூங்க முடியும்? அதற்கு ஏற்றாற் போல annamalaiக்கு தீனி போட தவறமாட்டார்கள் திமுகவினர். இந்த தலைவலி எப்போது தீரும் என்று காத்திருந்தார் முதல்வர் MK.Stalin. கடைசியில் அந்த நேரமும் வந்தது. திமுகவின் தலைவலிக்கு முற்றுப்புள்ளி வந்தது. annamalai பதவி விலகினார்.